எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி நண்டு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நேற்று வீடியோ போட்டிருக்கு. பார்க்காதவங்க கட்டாயம் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நண்டு மசாலா பண்ணுறதுக்கு காரத்துக்கு மூணு மிளகாய் வத்தல், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஆறு பூண்டு, அது கூட எட்டு சின்ன வெங்காயம், ஒரு சில்லு தேங்காய், ஒரே ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து நல்லா வலுவலு வலுன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம். காரம் வந்து நீங்கள் வீட்டுக்கு தக்கன கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுருங்க. இப்போ நம்ம நண்டு மசாலா பண்ணுறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கு. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா இதை வெங்காயம் வதங்கினதும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு மஞ்சப்பொடியோட இதுவும் நல்லா இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம நண்டை வந்து கழுவி வச்சுருக்கிறத தண்ணியை வந்து நல்லா வடி வடித்து வச்சிடணும். தண்ணி எதுவும் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வடித்து வச்சுருந்த அந்த நண்டு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். அகலமான கடாயாக இருந்தால் நல் நண்டை வந்து நம்மளுக்கு நல்லா அடி ஒட்ட வதக்குறதுக்கு வசதியாக இருக்குங்க. அது இப்போ நண்டு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு இந்த நண்டு மசாலாவுக்கு தேவையான அளவு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கிறலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா அடியிலேருந்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா படுற மாதிரி கிளறி விட்டுக்கிறலாங்க. கிளறி விட்டுட்டு நம்ம மிக்சி ஜார்லேயே நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நண்டு எல்லாம் அருமையாக வெந்து வந்துடும். இப்போ நம்ம மஞ்சப்பொடி போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியும் ஊற்றி இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வெந்தது மூடி போட்டு மூடி இந்த நண்டு மசாலா வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட ரொம்ப டெம்டிங்காகவும் இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து காலையிலேயே நம்ம வீட்டில் நண்டு மசாலா வச்சாச்சு. எப்போதுமே காலையிலே வச்சுருவோங்க. அது இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சைடில் தேங்காய் சட்னியோட மதியத்துக்கு வந்து இதையே வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த நண்டு மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் சளி பிடிச்சவங்களுக்கு வந்து இந்த நண்டு மசாலா சாப்பிட்டாங்க அப்படின்னா சீக்கிரம் சரியாகும். நம்ம நம்ம இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.